அஸ்ஸலாமு அலைக்கும். பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி கோகோனட் பிஸ்கட் வீட்டில் எப்படி பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக துருவின தேங்காவை ஆட் பண்ணிக்கிடலாம். கோகோனட்டை ஆட் பண்ணதும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். விடாமல் வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட ஈரப்பதம் போய் நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு ஜாரில் 100 கிராம் சுகர் சேர்த்து 3 ஏலக்காய் அதோட விதைகளை மட்டும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட் பண்ணுறதுக்கு நான் 100 கிராம் பட்டர் தான் எடுத்திருக்கேன். அந்த பட்டரோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச சுகரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க பாருங்கள், அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணி நல்லா அந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ 160 கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கிடலாம். கோதுமை மாவு சேர்த்ததும் கைட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கண் மட்டும் பால் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி அவனை 170 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிடலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்த மாவை நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேஃப்க்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேஃபில் ரெடி பண்ணி கொஞ்சம் பட்டரை ஆட் பண்ணி அதுக்கு மேலே கொஞ்சம் துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அவனும் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிருச்சு. இப்போ அதில் 10 இல்லை 12 நிமிஷத்துக்கு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கிடலாம். பேக் பண்ணி எடுத்ததும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. அது ரெடி ஆகும்போதே வீடு ஃபுல்லாக செம்ம ஸ்மெல்லாக இருந்தது. அவன்லேருந்து எடுத்ததும் ஒரு 20 இல்லை 30 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம சேவ் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.